ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் இல்லாத நாள் தான். ஆனால் நம்ம வாழ்க்கை அழகானது. வாங்க நம்ம இப்போ டெய்லி விளாக் பார்க்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு உப்பும் சோடா உப்பும் போட்டு நல்லா நம்ம கலக்கி ஒரு பக்கமாக வச்சிடலாம். இது ஒரு பக்கமாக இருந்துகிட்ருக்கட்டும். இன்றைக்கி நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு என்னெல்லாம் ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் கிரேவியும் சோப்பு கீரை பொரியலும் தான் பண்ண போகிறோம். ஆப்பத்துக்கு வந்து கொண்டக்கடலை வச்சு நம்ம வந்து குருமா பண்ணலாம். இப்போ பீர்க்கங்காயை நம்ம தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. பண்ணதில் உடஞ்சும் போயிட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியை கட் பண்ணக்கூடாது. பீர்க்கங்காயை வந்து நம்ம கட் பண்ணும்போது ஒரு பீஸ் எடுத்து வாயில் வச்சு பாருங்கள், கசக்குதா என்ன அப்படின்னு. அல்லது பீர்க்கங்காய் கசந்து அப்படின்னா தூர போட்டுருங்க. அல்லது மொத்தமாக குழம்பு வச்சதுக்கப்புறமா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம இந்த அடுப்பில் வந்து வெள்ளை கொண்ட கடலையை வந்து வேக வச்சிடலாம். இப்போ பீர்க்கங்காய் கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண வெங்காயம்தான் சீக்கிரமாக வதங்கி வரும். அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு வேறு சேர்த்துக்கோங்க. புதுசு புதுசாக சமையல் பண்ணி கொடுத்தாதாங்க ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக தக்காளி போட்டாச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டோம். இதுக்கு தேவையான வத்தல், மல்லி, அப்புறமா மஞ்சப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற மாதிரி நம்ம வந்து மசாலா எல்லாம் வதக்கி எடுக்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். இந்த பீர்க்கங்காயை வந்து அதில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்துடும். ஒரு முக்கால் வாசி வெந்துடும். இதை மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அடுத்த அடுப்பில் வந்து நம்ம கொண்டக்கடலை குருமா பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டே இருக்கிறோம். பீர்க்கங்காய் இப்போ நமக்கு நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி தேங்காயை பால் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம இப்போ சேர்த்தாச்சு. தேங்காய் பால் இல்லைன்னா வந்து நம்ம பசும்பால் கூட காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பால் விட்டு தான் பண்ணியிருக்கேன் கிரேவி. கம கம வாசனையோட வந்து இப்போ நமக்கு பீர்க்கங்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ நமக்கு பீர்க்கங்காயை வந்து இறக்கிட்டோம். இப்போ திரும்ப வந்து நம்ம சோப்பு கீரையை வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்கு வெங்காயம் கீரையெல்லாம் எடுத்து சேர்த்தாச்சு. சேர்த்து இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். குருமாவும் நமக்கு ரெடி ஆகிட்டுருக்குது.
ஆப்பத்துக்கு. அதுவும் இப்போ நமக்கு ரெடி ஆயாச்சு. இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீரைக்கு வந்து மசாலா ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து என்ன ஒரு அடுப்பில் மாற்றிப்போம். மாற்றிட்டு அடுத்த அடுப்பில் ஆப்பம் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுப்பை மாற்றிட்டேன் பாருங்கள். தேங்காய் நாரில் யாரெல்லாம் எண்ணெய் தடவுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆப்பத்துக்கு மாவு நான் வீட்டில் தாங்க ரெடி பண்ணினேன். சூப்பராக பஞ்சு போல் வந்தது. நீங்கள் எல்லாம் வீட்டில் தானே மாவு அரைப்பீங்க. இப்போ நமக்கு சோப்பு தண்டுக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம இதையும் மாற்றிடலாம். ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு. படப்பட டிஃபன்லாம் ரெடி பண்ணிடுவோன்னே ஆப்பத்தையும் எடுத்து ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க ஆரம்பித்தாச்சு. அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க, நான் சுட்டு சுட்டு கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்படி தாங்க இன்றைக்கி போயிட்டுருந்தது. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சோப்பு கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஆப்பத்துக்கு குருமா பண்ணியிருக்கோம். பீர்க்கங்காய் கிரேவி பண்ணியிருக்கோம். ஸ்நாக்ஸுக்கு வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். ஆப்பம் சாப்பாடு வந்து வெளியே வடித்து வச்சுருக்கிறேன். அதை என்ன வீட்டில் எடுத்துகிட்டு வரல. இதுதான் இன்றைக்குள்ள வேலைகள் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.